இன்னைக்கு Puthumaipithan அவர்களுடைய விபரீத ஆசை இந்த கதை தான் நம்ம பார்க்க போறோம். விட்டேத்தியா ராகதாளத்துல படியாம குழப்புற மாதிரி ஒரு பேண்டு வாத்தியம். ரோஜா பூ, பன்னீர் வாசனை, ஊதுபத்தி, எருமுட்டை கலந்த வாசனை, தூரத்துல பாடை, இதெல்லாம் மெட்ராஸோட பிணவாசனை நாத்தம். இந்த காட்சியெல்லாம் என் சிந்தனையை தாக்குது. நான் இப்ப என் வீட்டு மொட்டை மாடியில நிக்கிறேன். மனுஷனோட ஆசைகள்லயே ரொம்ப பெரிய ஆசை ஒரு பணத்தை பாக்குறது தான். அது என்னவோ நாளைக்கு நமக்கும் இதே கதிதான்ற பயத்துல வர்ற ஆசையோ என்னவோ. அன்னைக்கு ஒரு பிணம் போச்சு. அந்த பிணம் பணக்கார பிணம், அதாவது பழைய பணக்காரனா இருந்த பிணம். ஆமா, நேத்து வரைக்கும் பணக்காரன், இன்னைக்கு பணம் தானே. கூட வர்றவங்க நிறைய பேர். கொல்லி வைக்கிறவனுக்கு கைத்தாங்களா பிடிக்கிறதுக்கே ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. பிணம் என்னமோ பட்டு துணி கட்டி இருந்தாலும் அதோட வாய் திறந்துதான் இருந்துச்சு. திறந்த வாயில சந்தனம் போட்டு மூடி இருக்காங்க. அப்பதான் குளிச்சு முடிச்சு வந்தவர் மாதிரி நரைச்சு போன கிராப்பு தலை. நான் இந்த நுணுக்கமான விஷயத்தெல்லாம் மேல இருந்து 2 நிமிஷத்திலே கவனிச்சுட்டேன். என் மனசு என்னமோ ஆனா வேற எங்கேயோ போயிடுச்சு. நேரத்தையும் தூரத்தையும் தாண்டி போற எந்திர விசை சிந்தனைக்கு தான் இருக்கு. புனரபி மரணம், புனரபி ஜனனம், இதுல என்ன புதுசு? சவத்தை விட்டு தள்ளுங்கிறது விவகாரமான அறிவு. ஆனா பற்று விட்டாதானே புனரபி மரணம் இத்தியாதி. இத கங்கை கரையில உட்காந்துக்கிட்டு நிர்விச்சாரமா சொல்லிட்டு இருக்கலாம். கல்யாணம் ஆகாத வயசு வந்த கன்னி பொண்ணை வச்சிட்டு இருக்க அம்மாவால இதை சொல்ல முடியுமா? கல்யாண வயசு பொண்ணை வச்சுட்டு ஒரு தாய் அசிரத்தையா இருக்க முடியுமா? அதான் போகட்டும், நாளைக்கு அடுப்பெரிக்கணுமே. நம்ம வாழ்க்கையே நிரந்தர கடன் ஆகி போச்சு. அதுல ஒரு 2-3 நாளாவது நிம்மதியா சாப்பிடுறதுக்கு மாசம் ஒரு 30 ரூபாவது தேவை. இனி யார் அதை கொடுப்பாங்க? ஜட்கா வண்டி குதிரை மாதிரி நேத்து வர ஓடி ஓடி உழைச்சவனுக்கு இன்னைக்கு அவன் பணமாயிட்டான். இப்போ அவனுக்கு 4 பேர் சவாரி சௌகரியமா இருக்கும். ஆனா அவரை விட்டா கதி இல்லைன்ற அவனோட குடும்பத்துக்கு என்ன நிலைமை? அந்த காலத்துல ரங்கசாமி என்னோட நண்பன், ரொம்ப நல்லவன், ரொம்ப சாது. அதோட அவனோட மனைவியும் ரொம்ப நல்லவ, அவளும் சாது. அது மட்டுமா, விவரம் தெரியாத அழகி. நான் அப்போ அவங்க வீட்டுக்கு போவேன், அடிக்கடி போவேன். என் குழந்தை விஷயமா தான் போவேன். என் குழந்தைக்கு அவங்கன்னா ரொம்ப பிரியம், அவங்களுக்கும் என் புள்ளனா ரொம்ப பிரியம். நான் என் நண்பனை பார்க்க போவேன். என் எண்ணம், என்னோட எண்ணம் அதோட நிக்கல. அது அவங்க 2 பேருக்குமே தெரியாது. என் மனசும் விழ ஆரம்பிச்சுது. இந்த நிமிஷம் எனக்கு அவ பேரு கூட ஞாபகம் இல்ல, அவ்வளோ காலமாச்சு. ரங்கசாமி வாழ வேண்டிய இடம் சர்க்கார் ஹாஸ்பிட்டல். என்னமோ தவறி போய் மேடை தெரு 9ஆம் நம்பர் வீட்டுல குடுத்தனம் நடத்தினான். அவனும் நானும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை பார்த்தோம். அவனுக்கு 30 ரூபா சம்பளம், எனக்கு 50 ரூபா சம்பளம். எனக்கு வேலை போச்சுதுன்னா கவலையே இல்லை. எங்க அப்பாவோட சொத்து சுகத்தை போய் பாத்துக்கிறலாம். ஆனா ரங்கசாமி கடன்கார காலில் தான் விழணும். அவ எத்தனையோ தடவை கடன்கார காலில் விழுந்திருக்கான். கடன்காரனுக்கு பின்னாடி டாக்டர் எப்பவுமே நிப்பாரு. அந்த சமயத்துல நான் என் குடும்பத்தை ஊருக்கு அனுப்பிட்டேன். என் சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போனா ரங்கசாமி வீட்டு சாப்பாடு தான். இல்லைன்னா அந்த அட்டுப்பிடிச்ச ஐயன் கிளப்ல போய் சாப்பிட வேண்டியதுதான். இந்த சமயத்துலதான் நான் ரங்கசாமி வீட்டுல ரொம்ப பழக்கமானேன்.
டாக்டர் ஏதோ லத்தின் பேர்ல காய்ச்சல்னு சொன்னாரு. ரங்கசாமியோட காய்ச்சல் ஏதோ பெரிய வியாதி மாதிரி நீண்டுகிட்டே போச்சு. படுத்த படுக்கையாயிட்டான். பிரசவத்துக்கு போன மனைவிய பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தாடியெல்லாம் வளர்ந்து கண்ணமெல்லாம் குழி விழுந்து பிரேத கலை வர ஆரம்பிச்சிருச்சு. 3 மாசம் அவன் பொண்டாட்டியும் ஓயாம ஓடி ஓடி உழைச்சா. தனியார் உத்தியோகம் எத்தனை நாளைக்கு தாங்கும்? ரங்கசாமிக்காக காத்திருக்க முதலாளிக்கு மனசு இல்ல. வேலையும் போச்சு. சுமையெல்லாம் என் மேலதான் வந்து விழுந்துச்சு. முதல்ல என்னோட உதவிய சந்தோஷமா ஏத்துக்கிட்டா. அப்புறம் அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லி மனசை திருப்தியாக்கிக்கிட்டா. டாக்டர் வருவாரு, மருந்து எழுதி கொடுப்பாரு, சாப்பாடு எழுதி கொடுப்பாரு. ரங்கசாமியோட உசுர அவனோட உடம்புல ஒட்ட வைக்க என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சாரு. ரங்கசாமிய தூக்குறது, படுக்க வைக்கிறது, அவனுக்கு வேண்டிய எல்லாமே செய்யறது நானும் அவனோட மனைவியும் தான். அந்த தனி வீட்டுல நானும் அவளும் தான். இதே நினப்பு தான் எப்பவும் என் மனசுல. உதவி செய்யறப்பெல்லாம் எங்க உடம்பெல்லாம் தொட்டுக்கும். எனக்கு சுரீர்னு விஷமேறும். அவளுக்கு எப்படியோ எனக்கு தெரியல. எனக்கு தான் கஷ்டம். ராத்திரி நேரத்துல சுடு தண்ணி ஏதாவது போடணும்னா நான் அடுப்பங்கரைக்கு போவேன். அவ கூட இருந்து பாத்துக்குவா. அண்ணா என்னவோ மாதிரி பாக்குறாரே அப்படின்னு திடீர்னு கத்துவா. அடுப்புல போட்டது போட்டபடி அங்க ஓடுவேன். அவ கணப்பு சட்டியில தவிட்ட வறுப்பா. நான் வாங்கி வாங்கி ஒத்தடம் கொடுப்பேன். நான் அவனையே பார்த்துக்கிட்டு பின்னாடி கை நீட்டுவேன். என் கை அவ மேல படும். சில சமயம் வளையல்ல படும், சில சமயம் படக்கூடாத இடத்துல கூட படும். அந்த ஒரு நிமிஷம் எனக்கு நரக வேதனை தான். அவளோட இளமையில என் மனசு கடந்து அல்லாடும். அவளோட சங்கடமும் அவளோட பதட்டமும் என் கண்ணுக்கு தெரியாது. அந்த சமயத்துல நான் அவளை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அவளும் அதுல படபடப்பை காட்டி கலவரம்லாம் ஏற்படுத்தல. அதுக்கப்புறம் நாங்க தனியா இருக்கும்போது நிறைய நேரங்கள் அவ மேல என்னுடைய கைகள் படுறதோ என்னோட உடல் உரசுறதோன்னு ஏதாவது ஒரு பரீட்சையை நான் செஞ்சுட்டு தான் இருந்திருக்கேன். ஆனா பிரதிபலன் என்னவோ நிச்சலமான பார்வைதான். 4-5 நாள் கழிச்சு நான் ஆபீஸ்க்கு போக புறப்படுறப்போ ரங்கசாமியை பார்க்காம வீட்டுக்கு போனேன். விடிய காத்தால தான் அங்கேருந்தே நான் என் ரூமுக்கு போயிருந்தேன். அதுக்கு முத நாள் தான் ராத்திரி ஒரு கண்டம். நடு ராத்திரி டாக்டர் வந்தாரு, மருந்து கொடுத்தாரு. ரங்கசாமி தூங்குனா அவனை எழுப்ப வேணான்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. காலையில வரைக்கும் ரங்கசாமி தூங்கவே இல்லை. கஞ்சியை போட்டு வைக்க சொல்லிட்டு நான் என் ரூமுக்கு போயிட்டேன். நான் திரும்பி வந்து பார்க்கும்போது அவ ரங்கசாமி பக்கத்துல அலங்கோலமான உடையில நின்னுக்கிட்டு இருந்தா. தலையில ஈரம் சொட்டுது, இடுப்புல ஒரு துண்டு தான், மாங்கல்யத்துல மஞ்சள் தடவி இருக்கா. அவ கட்டியிருந்த அந்த துண்டு ஈரம் காயாத அவளோட உடம்ப எடுத்து காட்டுது. என்னை பார்த்ததும் அவ அவளோட அலங்கோலத்தை நினைக்கல. என்னை பார்த்து அழுக கலந்த குரல்ல, வந்து பாருங்களேன்னா என்னமோ மாதிரி இருக்காரே அப்படிங்கிற. நான் பக்கத்துல போய் ரங்கசாமியை தொட்டு பார்த்தேன், நாடி பிடிச்சு பார்த்தேன், மூச்சையும் பார்த்தேன். அங்க இருந்தது மாஜி ரங்கசாமி தான். போய் சேர்ந்துட்டான். இதெல்லாம் என் அறிவுக்கு தெரிஞ்சதே தவிர என் மனசுக்கு தெரியல. என் மனசு அவ கட்டியிருந்த துண்டு மேலேயே தான் இருந்தது. மனசுல ஒரே குமுறல், பேய்க்கூத்து.
ஒண்ணும் இல்லம்மா, அசந்து தூங்குறான், இப்படி பயப்படலாமா? வாங்க இந்த பக்கம். என்னமோ அன்னைக்கு அவ கையை தைரியமா பிடிச்சிட்டேன். அவளும் கையை உதறாம கூடவே வந்தா. தோ இந்த புடவை எடுத்து கட்டுங்க அப்படின்னு கொடியிலேருந்து ஒரு புடவையை எடுத்தேன். அவ கிட்ட கொடுக்கல. அவ துண்டு கொஞ்சம் கலைஞ்சது. நான் மிருகமாயிட்டேன், அவ பிணமாயிட்டா. நான் அன்னைக்கு ஆபீஸ்க்கு போகல. ரங்கசாமியோட ஊர்வலத்தை தொடர்ந்து போனது என்னவோ நாங்க ரெண்டு பேரு தான். அவ தீச்சட்டி எடுத்துக்கிட்டு நடந்தா. திரும்பி வர்றப்போ அவளை பார்க்க எனக்கு பரிதாபமா இருந்தது. அவளை ஊருக்கு அனுப்புற வரைக்கும் நான் மறுபடியும் அதை பத்தி நினைக்கவே இல்லை. அதனால ஏற்பட்ட வெறுப்போ பாசமோ அதை அவளும் காட்டிக்கவே இல்லை. அது எங்களுக்குள்ள ஒரு மறந்து போன சம்பவம் ஆயிடுச்சு. என் மனசும் நிம்மதியாச்சு. இதை ஏன் நான் இப்ப சொல்ல வந்தேன்னா, என் பொண்ணு லக்ஷ்மி, அதான் ரங்கசாமியும் அவனோட மனைவியும் பாசம் வச்சிருந்தாங்களே, இப்போ அவ வயசுக்கு வந்து பொண்ணாயிட்டா. எனக்கும் கொஞ்சம் கடன் இருக்கு. அதோட ப்ராவிடென்ட் ஃபண்ட்லேருந்து இன்சூர் அமௌண்ட்டும் கொஞ்சம் வரும். அது அவளுக்கும் அவ அம்மாவுக்கும் கிடைக்கும். கவலையே இல்லை. ஆனா எங்க எப்ப பிணத்தை பார்த்தாலும் என் மனசுல ரங்கசாமி வீட்டுல நடந்த சம்பவம் தான் நினைவுக்கு வருது. அதே மாதிரி மிருக இச்சை தான் தோணுது. எதையும் பார்க்க கூடாதுன்னு தான் ஓட முயற்சி பண்றேன், முடியல. பைத்தியம் முடிச்சு என்னை கீழ்ப்பாக்கத்துல சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் செத்துட்டா கூட தேவல. எல்லாம் ரங்கசாமியால வந்தவனே. அவன் ஏன் இப்படி நோஞ்சானா குடும்பம் நடத்தணும்? பிணத்தை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்கு ஒரு பயம். ரங்கசாமியும் அவன் மனைவியும் அவன் கண்ணு முன்னாடி வந்து ஒரு நாடகத்தை நடத்திட்டு போறாங்க. அவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவனே பயத்துல சொல்றான், எனக்கு பயமா இருக்கே. விபரீத ஆசை முடிவுற்றது.